Hi, I am Doctor Brinda. உங்களுக்கு பல்லு வலி இருக்குன்னு சொல்லி டென்டிஸ்ட் கிட்ட போய் பல்லை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முன்னாடிலாம் நமக்கு பல்லில் சொத்தை இருக்குது, இல்லை வலி இருக்குதுன்னு சொல்லி பல் டாக்டர் கிட்ட போனாலே அந்த பல்லை ஃபஸ்ட்டு எடுக்க தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பல்லை எடுத்துகிட்டு வேறு ஆர்டிஃபிஷியல் டூத் அவங்க அந்த இடத்துல வச்சாலுமே அது நேச்சுரல் டூத் மாதிரி இருக்காது.
அப்படியா விஷயம்?
இப்போல்லாம் பல்லில் சொத்தை எவ்வளோ ஆழமாக போனாலும் அந்த பல்லை முடிஞ்ச அளவு எடுக்காமல் காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேர் தான் root canal treatment. So ஒரு பல்லில் சொத்தை இருக்கும்போது அந்த பல்லை எப்போல்லாம் அடைக்கலாம், இல்லை எப்போல்லாம் இந்த root canal treatment பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். நார்மலாக டூத்தில் மூணு லேயர் இருக்கும். ஃபஸ்ட் லேயருக்கு name enamel, second layer dentin, third layer pulp. First லேயரான enamel வர சொத்தை இருக்கும்போது வலி எதுவும் இருக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் சிமெண்ட் வச்சு அடைச்சிக்கலாம். செகண்ட் லேயர், அதாவது டென்டின் வர சொத்தை போகும்போது நமக்கு லைட்டாக பல் கூச்சம் வரும். இதையும் சிமெண்ட் வச்சு அடைச்சிக்கலாம். தேர்ட் லேயர் பல்ப் வர சொத்தை போகும்போது நமக்கு தாங்கிக்க முடியாத அளவுக்கு வலி வரும். ஒன்ஸ் வலி வந்துருச்சு அப்படின்னா அதை மேலோட்டமாக அடைக்க முடியாது. அப்படி மேலோட்டமாக அடைக்க ட்ரை பண்ணால் இன்னும் வலி அதிகமாக தான் ஆகும். ஏன் இந்த பல்ப் வர சொத்தை போகும்போது மட்டும் வலி வருது அப்படின்னா, இந்த பல்பில் தான் இரத்த குழாய்கள், நரம்புகள்லாம் இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம root canal treatment, அதாவது வேர் சிகிச்சை பண்ணுவோம். இந்த வேர் சிகிச்சை பண்ணுறதுக்கு போதுமான அளவு டூத் ஸ்ட்ரக்சர் இருக்கணும். ஒருவேளை பல்லோட க்ரௌன் போர்ஷன் ஃபுல்லாக போயிடுச்சு, வெறும் வேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த root canal treatment பண்ண முடியாது, பல்லை எடுத்து தான் ஆகணும். ஸோ என்னென்ன கண்டிஷனில் இந்த வேர் சிகிச்சை பண்ணலாம்? ஃபஸ்ட் ஒன், ஹாட்டாக கோல்டாக சாப்பிடும்போது பல் கூச்சம் அதிகமாக இருந்தால் வேர் சிகிச்சை பண்ணலாம். செகண்ட் ஒன், கண்டினியூஸாக பெயின் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் பண்ணலாம். தேர்ட் ஒன், ரொம்ப நாளாக சொத்தை இருந்து அதனால் வேரில் இன்ஃபெக்ஷன் ஆகி ஆப்சஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருச்சு அப்படின்னாலும் இந்த வேர் சிகிச்சை கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஃபோர்த் ஒன், கீழே விழுந்து அடிபட்டு பல்லு பாதியாக உடஞ்சிருக்கு அப்படின்னாலும் வேர் சிகிச்சை பண்ணலாம். ஃபிஃப்த் ஒன், கீழே விழுந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பட் பல்லு எதுவும் உடையாமல் பல்லோட கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னாலும் இந்த வேர் சிகிச்சை பண்ணி தான் ஆகணும். இந்த வேர் சிகிச்சை எப்படி பண்ணுவோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொத்தையை க்ளீன் பண்ணும்போது வலி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மருப்பு ஊசி போட்டுருவோம். நல்லா மறுத்ததுக்கப்புறம் இந்த நரம்பு வர போயிருக்க இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ரூட்டோட கெனாலோட எண்டு வர ஃபில் பண்ணுவோம். வேரோட டிப் வர கட்டா பெர்ச்சாங்கிற ஃபில்லிங் மெட்டீரியல் வச்சு ஃபில் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் சிமெண்ட் வச்சு மேலே க்ரௌன் போர்ஷனில் ஃபில் பண்ணிவிடுவோம். வேர் சிகிச்சை பண்ணும்போது வலி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் வலி இருக்காது. ஒரு சில பேருக்கு இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்தால் என்ன தான் மறுப்பு ஊசி போட்டாலும் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் பெயின் இருக்க தான் செய்யும். இப்படி வலி இருக்கவங்களுக்கு ஒரு சிட்டிங்கில் root canal treatment complete பண்ண மாட்டோம். டூ ஆர் த்ரீ சிட்டிங்ஸில் தான் root canal treatment complete ஆகும். ஒருவேளை இன்ஃபெக்ஷன் இல்லை, நம்ம க்ளீன் பண்ணும்போது வலியும் இல்லை அப்படின்னா ஒன் சிட்டிங்லேயே root canal treatment complete பண்ணிடலாம்.
வேர் சிகிச்சை பண்ண பல்ல திரும்ப சொத்தை வருமா? ஒரு சில பேர் வேர் சிகிச்சை முடித்ததும் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு மேலே கேப் போடாமல் விட்டுருவாங்க. இப்படி அவங்க கேப் போடாமல் ரொம்ப நாளாக இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் ரெண்டு பல்லுக்கு இடையில மாட்டி சொத்தை வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி சொத்தை வரும்போது வலி எதுவும் இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரூட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி இருக்கும்போது க்ரௌன் போர்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் ஆக சான்ஸ் இருக்குது. அப்புறம் ரூட் கெனால் பண்ணியுமே வேஸ்ட் ஆகிடும். ஸோ எப்போவுமே ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணால் மேலே கேப் போடணும்.